2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் புதுச்சேரியில் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஆளும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது சொன்ன பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் புதுவை மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரியில் நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாத பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்காக சமூக சேவகர் சார்லஸ் மார்டினும் ஜேசிஎம் மக்கள் மன்றமும் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று போராடி வருகின்றனர். அதே நேரத்தில் தூர்வாரப்படாத நீர்நிலைகளை தூர்வாருவது, முக்கிய பகுதிகளில் அகற்றப்படாத குப்பை கூளங்களை அகற்றி சுத்தம் செய்வது, பணமின்றி தவிக்கும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது, பட்டா இன்றி தவிக்கும் பழங்குடியினருக்கு இடம் வழங்குவது, ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக உணவளிப்பது என அரசின் அலட்சியத்தாலும் அரசு கண்டுகொள்ளாததாலும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு தங்களால் இயன்ற தீர்வை ஏற்படுத்தும் முயற்சியில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினும் ஜேசிஎம் மக்கள் மன்றமும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதனை புதுச்சேரி மக்கள் பெரிதும் வரவேற்று பாராட்டி வருகிறார்கள் என்பதால் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினின் நற்பணிகளை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் இதனை விமர்சிக்க தொடங்கியுள்ளார்கள். குறிப்பாக கடந்த 13ஆம் தேதி பாரி நகரில் நடந்த திமுக கூட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா புதுச்சேரி மக்கள் உணவுக்காகவும் பணத்திற்காகவும் விலை போக மாட்டார்கள் என்ற தொனியில் மிகவும் கீழ்த்தரமாகவும் கொச்சையாகவும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினை மறைமுகமாக விமர்சிப்பதாக நினைத்து புதுவை மக்களை கொச்சைப்படுத்தியுள்ளார்.
நாங்க வெள்ளிக்கிழமை வந்து மீன் குழம்பு வைப்போம், சிக்கன் போடுவோம், நீங்க தொடர்ந்து எங்களை ஆதரிங்க, எப்பயுமே உங்களுக்கு அது கிடைக்கும்னு சொன்னா புதுச்சேரி மக்கள் அவ்வளவு ஏமாளியா இருக்கிறான். 10,000 பேர் மேல வேலை இருந்திருக்கான், பல தற்கொலை பண்ணி சாவுறான். இதெல்லாம் நாங்க நீக்கிடுவோம் சொல்லு. இது உன்னுடைய கொள்கை பிரகடனம் சொல்லு. விடவே மாட்டோம். நாங்க புதுச்சேரி மக்களை வந்து சிங்கப்பூரா ஆக்கிட்டு தான் விடுவோம்.
மக்களை மனிதாபிமானத்துடன் அணுகாமல் வெறும் ஓட்டுக்காக மட்டும் அணுகும் திமுக இப்படி பேசாமல் வேறு எப்படி பேசும்? உணவளிப்பது ஓட்டுக்காக என்றால் தமிழ்நாட்டில் உங்கள் அரசின் காலை உணவு திட்டம் ஓட்டுக்காகத்தானா?
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
உள்ள மேக்கப் போட்டு வந்துருக்கீங்களா? எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி ஸ்டிக்கர் போட்டு எல்லாம் போட்டு ஜாம் பண்ணி வந்துருக்கீங்க போல இருக்குது. எல்லாருக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் ஏதோ பணம் போதாங்க.
மகளிர் முன்னேற்றத்திற்காக என சொல்லி உரிமை தொகை கொடுப்பதும் ஓட்டுக்காகத்தானா? இதுபோல பல்வேறு விலையில்லா திட்டங்களையும் திமுக அரசு செய்வது ஓட்டுக்காகத்தானா என சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக தொடர்ந்து புதுச்சேரியை தலை சிறந்த மாநிலமாக மாற்ற வேண்டும், சிங்கப்பூர் போல மாற்ற வேண்டும் என பேசியும் அதற்கு ஏற்றால் போல் செயல்பட்டு வரும் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ஜேசிய மக்கள் மன்றம் விரைவில் கட்சியாக மாறும், தேர்தலில் போட்டியிடும் என சமீபத்தில் அவர் தெரிவித்திருந்த நிலையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு உருவாகியுள்ள மக்கள் ஆதரவு தற்போது புதுச்சேரியில் உள்ள பல கட்சிகளை ஆட்டம் காண செய்திருக்கிறது. இதன் விளைவாகவே திமுக சட்டமன்ற உறுப்பினர் சிவா இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியுள்ளார் எனவும் சமூக வலைதளங்களில் மக்கள் விமர்சித்து வருகின்றனர். மக்களுக்கு நல்லது செய்பவர்களை கண்டு அஞ்சி அவர்கள் மீது அவதூறுகளை கட்டமைக்கலாம் என எண்ணி மக்களையே கொச்சைப்படுத்தும் வகையில் திமுக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசியுள்ளது புதுவை மக்களிடம் பெரும் கோபத்தை கிளப்பியுள்ளது.